திரைப்படங்களின் கதை வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் தேவர் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்து மாபெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் பெரும் வெற்றியும் பெற்ற திரைப்படம். கமலஹாசன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தயாரித்து நடித்த திரைப்படம் இது. பல தரப்பினரால் பாராட்டப்பட்டும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய கண்ணோட்டத்தில் எடுக்கப்பட்ட படம் என்று பலரால் சர்ச்சைக்குள்ளான படம் தேவர் மகன். ஆனாலும் திரையுலகத்தினராலும் விமர்சகர்களாலும் இன்றளவும் பேசப்படும் படமும் தேவர் மகன்தான். TamilCinema திரைக்கதையில் புதிய பாதையை உருவாக்கிய பெருமை இந்த படத்திற்கு உண்டு, கமலஹாசனுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவின் சார்பாக ஆஸ்காருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட படம் தேவர் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய விருது வழங்கும் விழாவில் ஐந்து தேசிய விருதுகளை வென்ற திரைப்படம் இது. அது மட்டுமல்ல, அப்போது சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது போட்டியில் தேவர் மகனுக்காக இளையராஜாவும் ரோஜா படத்திற்காக ஏ ஆர் ரஹ்மானும் எட்டு ஜூரி ஜூரிகள் வாக்குகளை பெற்று சமமாக இருந்தனர். வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கும் வாக்கை அப்போது தேசிய விருது ஜூரி சபைக்கு தலைவராக இருந்தவர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு தன்னுடைய ஓட்டை போட்டதால், வாக்கை அளித்ததால் ஏ ஆர் ரஹ்மான் வெற்றி பெற்று அந்த சமயத்தில் தேசிய விருது பெற்றார். சுமார் நாற்பது மலையாள திரைப்படங்களை இயக்கிய பரதன் இயக்கிய தமிழ் படம் தேவர் மகன். இஞ்சி இடுப்பழகி பாடலின் இசை தர்மேந்திரா நடித்த இஷ்கு பார் சோர் நஹீன் படத்தில் இடம்பெற்ற ஜே தில் திவானா பாடலின் பாதிப்பில் உருவாக்கப்பட்டது என்ற சர்ச்சை படம் வெளியான போது உருவானது. வயலின் மேதை M R Embar Kannan violin இசை அமைத்த இரண்டு தமிழ் படங்களில் இதுவும் ஒன்றாகும். மற்றது எஜமான். திரைக்கு முன் தோன்றியவர்கள் சிவாஜி கணேசன், கமல்ஹாசன், ரேவதி, கௌதமி, காக்கா ராதாகிருஷ்ணன், நாசர், வடிவேலு, எஸ் என் லட்சுமி, தலைவாசல் விஜய், ரேணுகா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு என் பி சதீஷ், பாடல்கள் வாலி, இசை இளையராஜா, ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம், கதை திரைக்கதை வசனம் கமல்ஹாசன், தயாரிப்பு கமல்ஹாசன் சந்திரஹாசன், இயக்கம் பரதன். தேவர் மகன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள்.
லண்டனில் படிப்பை முடித்து கமல் தனது சொந்த ஊருக்கு தனது காதலியுடன் திரும்பி வருகின்றார். அங்கு தந்தையான பெரிய தேவரை சந்தித்து தனது காதலியை அறிமுகம் செய்து வைக்கின்றார். ஆரம்பத்தில் கோபம் கொள்ளும் பெரிய தேவர் பின்னர் அமைதி கொள்கின்றார். இதற்கிடையில் அந்த ஊரில் இருக்கும் பெரிய தேவரின் தம்பியான காக்கா ராதாகிருஷ்ணனின் மகனான மாயா மாயனால் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒரு பஞ்சாயத்தில் ஊர் பெரியவரான பெரிய தேவரை மாயன் வார்த்தைகளால் அவமானப்படுத்துகிறார். இதில் மனம் உடையும் பெரிய தேவர் இறந்து போகிறார். நம்மையே நம்பியிருக்கும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லும் போதெல்லாம் இல்லை, நான் இந்த ஊரில் இருக்கப் போவதில்லை என்று மறுக்கும் பெரிய தேவரின் மகன் சக்தி அவர் இறந்த பிறகு அவர் சொல்லியதை நினைத்து பார்க்கிறார். அந்த ஊரிலே தங்கி மக்களுக்காக வாழ நினைக்கிறார். இரண்டு குடும்பத்தின் பிரச்சனை ஊர் பிரச்சனையாக உரு உருவெடுக்கிறது. ஊர் மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் வழியை அடைக்கின்றான் மாயன். அதனால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரியான பஞ்சவர்ணத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. காதலியை விட்டுவிட்டு அவரை கரம் பிடிக்கிறார் சக்தி. தொடர்ந்து சிற்றப்பா மகன் மாயன் மூலமாக பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும் சக்தி சாமி தேரில் வெடி வைத்து ஊர் மக்களை கொன்று குவித்ததை பொறுத்து கொள்ள முடியாமல் வெகுண்டெழுகிறார். மாயனை பிடித்து அவனை போலீசில் சரணடையுமாறு கூறுகிறார். அவன் மறுக்க துரட்டி கொண்டு போனதில் மாயனை தலை வெட்டி கொலை செய்து விடுகிறார் சக்தி. சிவாஜியின் நடிப்பை வெறும் வார்த்தைகளால் குறிப்பிட முடியாது. பஞ்சாயத்தடா இது பஞ்சாயத்தாடா என்று பொறுமிக் கொண்டு போகும் காட்சியும், நீங்க சொன்னா சம்பாரிச்சு வேண்டு கொண்டு வரும் போது அப்பா போயிட்டா என்ன செய் பண்ணுவீங்க என்று மகனிடம் கலங்கும் காட்சியிலும் கலங்கடித்திருப்பார். கமலின் காதலி பானுமதியாக வரும் கௌதமியும் மனைவி பஞ்சவர்ணமாக நடித்திருந்த ரேவதியும் பிரமாதப்படுத்தியிருப்பார்கள். அடியாத்தி எனக்கு வாழ்க்கை கொடுத்த சாமி நீங்க என்று என்று ரேவதி பட்டிக்காட்டு பெண்ணாகவே வாழ்ந்திருப்பார். மாயனாக வரும் நாசர் இறுதி காட்சியில் அருவாளை கையில் வைத்துக் கொண்டு வாடா தேவம் மவனே வா, யமனை பார்த்திருக்கியா, நான் தான் என்று வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக வடிவேலு இசக்கி பாத்திரத்தில் வாழ்ந்து காமெடி நடிகன் தா நடிகன்தானே என்பதை உடைத்து குணச்சித்திர வேடத்தில் அசரடித்திருப்பார். இதுதான் தேவர் மகனின் கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.